வணக்கம் நண்பர்களே. இன்று பாவேந்தரின் இரண்டு சிந்தனைகளை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஒன்று, சாதி மதம் குறித்த பாவேந்தரின் பார்வை. இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றதென்பாரும் இருக்கின்றானே, மருட்டுகின்ற மதத் தலைவர் வாழ்கின்றாரே, வாயடியும் கையடியும் மறைவதென்னால் என்பது அப்பாடல். இந்த உலகத்திலே சாதியும் மதமும் இருந்து கொண்டிருக்கிற வரையிலே நாம் இருட்டில்தான் இருந்து கொண்டிருப்போம். எப்பொழுது சாதியும் மதமும் மறைகிறதோ அப்பொழுதுதான் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் வரும் என்பது பாவேந்தரின் தெளிவான பார்வை. இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றதென்பாரும் இருக்கின்றானே. மற்றொரு சிந்தனையும் இன்று பகிர்ந்து கொள்வோம். அது நம்மில் பலரும் அறிந்திருக்கிற உலகப்பன் பாட்டிலே இடம்பெற்றிருக்கிற மிகச்சிறந்த பாடல். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராய்விடுவார் உணரப்பானி என்பது அப்பாடல். மிக அழகாக சொற்பொருள் பின்வரு நிலை அணியிலே ஒருமுறை படித்தாலே நம் நெஞ்சத்திலே நிறைந்து விடுகிற அழகான பாடல் பாவேந்தரால் எழுதப்பட்டிருக்கிற அந்த பாடல் ஆகும். ஓடப்பராக இருக்கிற ஏழையப்பர்கள் கையிலே திருவோட்டை ஏந்தி அடுத்த வேளை உணவு கிடைக்குமா என்று பசியோடு அலைந்து கொண்டிருக்கிற அந்த ஏழையப்பர்கள் இந்த மண்ணிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தாங்கள் இவ்வாறு வறுமையோடு இருப்பதற்கு யார் காரணம், தாங்கள் இவ்வாறு பிச்சை எடுத்து வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு யார் காரணம் என்ற உண்மை தெரிய வருமேயானால் அந்த சமூக துரோகிகளை எதிர்த்து போராடத் தொடங்கி விடுவார்கள். அன்று அந்த உயர்ந்த நிலையிலே இருக்கிற செல்வந்தர்கள் எல்லாம் உதை வாங்குவார்கள், உதைபடுவார்கள் என்று பாவேந்தர் எச்சரிக்கிறார். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால், அவர்கள் எதிர்த்து போராடவும் புரட்சி செய்யவும் தொடங்கிவிட்டால் எவ்வளவு நேரம் இந்த சமூக மாற்றத்திற்கு தேவைப்படும் என்று பாவேந்தர் கணிக்கிறார் பாருங்கள். ஓர் நொடிக்குள், ஒரு நொடிக்குள் ரெண்டு பேரை சமப்படுத்தி விடலாமாம். யாரையா? ஓடப்பரையும் உயரப்பரையும். ஏழ்மை நிலையிலே இருக்கிற ஏழைகளையும் மிக உயர்ந்த செல்வந்தர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அவர்களையும் சமமாக கொண்டு வந்து அந்த பொருளாதாரத்தை நிரவி எடுத்து ஒப்பப்பராக மாற்றிவிடலாம். அதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று பாவேந்தர் எச்சரித்திருந்திருக்கிறார். எனவே கஞ்சி குடிப்பதற்கு இலார் அதன் காரணத்தை அறிந்து கொள்கிற போது இந்த மண்ணிலே புரட்சி நிகழும். அன்று பொருளாதாரம் சமப்படுத்தப்படும். அதற்கு முன்பாகவே தமிழர்கள் கொடைத்தன்மையும் வள்ளல் தன்மையும் மிக்கவர்கள் என்பதால் நம்மில் மிக்கிருக்கிற பொருளை இந்த சமூகத்திற்கு பகிர்ந்து மகிழ்வோம். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பானி. நன்றி, வணக்கம்.